Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு பஸ் செல்லக்கூடிய சாலையில் நம்மளுக்கு ஒரு ரெண்டு ஏக்கரு செம்மண் பூமி சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இந்த இடமானது கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடம் இதோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள முதல் முறையாக வர நபர்கள் நம்ம சேனலை மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்குள்ள, ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோன்றது புரியும். நம்ம சேனலில் வந்து நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, ஆனால் subscribe பண்ண மறந்துடுறீங்க. மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டிலேருந்து தேனி செல்லக்கூடிய நெடுஞ்சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு கட்ரோடு பேஸில் ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் பஸ்ஸு செல்லக்கூடிய ரோட்டில் நம்மளுக்கு இந்த இடமானது விற்பனைக்கு வந்துருங்க. இந்த இடத்த பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்லேயும் பஸ்ஸு செல்லக்கூடிய சாலையிலையும் transport facilities and safety purpose இது பூராமே அமைந்திருக்கக்கூடிய இடமாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் பூமியாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து செப்பரேட்டாக கிணறு, போரு அண்டு ஃப்ரீ சர்வீஸ் இதோட நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் இந்த இடத்த சுற்றிலையுமே நல்ல ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய பூமியாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருங்க. மண்ணை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மண் பூமின்னு சொன்னீங்க இல்லையா, ரெட் சாயில், அதாவது செவேர் செவேர்ன்ற மண்ணு தான் இது. நல்ல ஒரு செம்மண் பூமி, நல்ல ஒரு ரெட் சாயிலாக இருக்கக்கூடிய மண் வளம் கொண்ட பூமியாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவு பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து நல்ல ஒரு விவசாயம் பார்த்துருந்தாங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒருங்கிணைந்த விவசாயம், அதாவது கடலை போடுறது, மக்காச்சோளம் போடுறது, தங் வெக்கு தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய் இந்த மாதிரி நிறைய சாகுபடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பூராமே அந்த சாகுபடி பூரா இப்போ முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த சாகுபடிக்காக உழுது விட்டு நல்லா அடுத்த விவசாயம் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா உழுது விட்டு பாத்தி கட்டி எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்திங்களா, நல்ல ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய பூமியாகவும் இந்த இடத்த பொறுத்தளவு பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து சோளம் போட்டிருக்காங்க. அதாவது மாட்டு தீவனம், மாடுக்காக சோளம் இது போட்டு பார்த்துட்ருக்காங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி நம்மளுக்கு ஒரு கிணறு, போரு, சர்வீஸ், அது இல்லாமல் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் நம்மளுக்கு இந்த செப்பரேட்டாகவே நம்மளுக்கு அமையுதுங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கும் நம்ம ஒரு ஆடு மாடு கோழி வளர்க்குறதுக்கும் நல்ல ஒரு செட்டு போட்டு உள்ள ஆடு மாடு வளர்க்குறதுக்கு வச்சுருக்காங்க. அந்த செட்டோடு நம்மளுக்கு இந்த இடமான கிடைக்கிது. நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு டு எழுநூறு அடி வரைக்கும் ரோடு ஃப்ரண்டேஜும் கிடைக்குதுங்க. அதாவது எல் டைப்பு, ஒரு சைடு வந்து பஸ் போகக்கூடிய தார் ரோஸ் தார் சாலை வசதியும் நம்ம இடத்த ஒட்டினாப்புல மெட்டல் ரோடு வசதியும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்ம செப்பரேட்டாக நம்ம தார் ரோட்லேருந்து மணிக்கு நம்ம இடத்துக்குள்ளே வரலாம், இல்லை மெட்டல் ரோடு வழியாகவும் நம்ம இடத்துக்குள்ளே வரலாம். நம்மளுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸோட இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக எழுபது லட்ச ரூபா அப்படின்னு ஃபைனல் பண்ணுறாங்க. நீங்கள் வாங்க, இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம ஓனர்கிட்ட சே டேரெக்டாக சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி நாங்கள் வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். நல்ல ஒரு பஸ்ஸு போகக்கூடிய சாலையில் நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கு பஸ்ஸு போக எனக்கு வந்து மெயினாக பஸ்ஸு போகிற ரோட்டு மேலே எனக்கு வேணுங்க. அதாவது இன்றைக்கி வாங்கி போட்டால் கூட நான் நான் இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து நான் சேல்ஸ் பண்ணுறப்போ எனக்கு ஒரு நல்ல ரீசேல் பண்ணுற மாதிரி இடமா வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த இடமானது நல்லா பொருந்தக்கூடியதாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், போரு போரும் இந்த அளவுக்கு நம்ம இடத்த ஒட்டின இடத்துக்குள்ளேயே இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றம்பது அடியில் தான் போரும் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு நல்ல தண்ணியோடு நம்மளுக்கு கிடைக்குதுங்க. உப்பு தண்ணியோ இல்லை சப்பு தண்ணியோ அது மாதிரி எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு குடிக்கக்கூடிய மாதிரி தண்ணி தான் அமைஞ்சிருக்கு. நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இது வந்து மாடு ஆடு வளர்க்குறதுக்காக உள்ள செட்டு போட்டிருக்காங்க. இங்கே வந்து போடக்கூடிய மக்காச்சோளம் அந்த தட்டை எல்லாமே இதுக்குள்ளே வச்சு மாடு இதெல்லாம் வளர்த்து அதுக்குள்ளேயே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு ஒரு கேணியும் செப்பரேட்டாக அமைஞ்சிருக்கு. அந்த கேணி இதுதாங்க. கேணிலேருந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஒரு பதினஞ்சு அடியில் தான் தண்ணீர் இருக்குது. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் நம்மளுக்கு இந்த இடமானது லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு மே கூ மேற்கொண்டு வேறு எந்த கூடுதல் தகவல் தேவைப்பட்டாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்கு விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காட்டுறோம். இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்ட சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரவும் ரெடியாக இருக்கும். நீங்கள் ஓனர்கிட்ட டேரெக்டாக விலையை பேசிக்கலாம். இடையில வந்து யார் மூலியமாக போக வேண்டியதில்லை, டேரெக்ட் டேரெக்ட் ஓனர் தான். அதே மாதிரி இந்த இடத்த பொறுத்த வரைக்குமே சிங்கிள் கையெழுத்து தாங்க. ஓனர் டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குது. நல்ல ஒரு செம்மண் வளம் கொண்ட பூமியாகவும் நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இந்த இடமான நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அடுத்த வீடியோவில் உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you friends.